வந்தே மாதரம். ஜெயச்சந்திரன் திமுக. நடப்பது என்னவோ திமுக ஆட்சி, அதிகாரம் என்னவோ சங்கிகள் கையில். சாட்டையில் கையை எடுக்காதவரை நாகரிக அரசியலால் கட்சிக்கு அவப்பெயர். யாருப்பா நாகரிக அரசியல் நடத்துறது? திமுகவா? செம்ம நாகரிகம் தான் போங்க. நாகரிகம்னா எந்த காலத்து நாகரிகம்? கற்கால கற்கால நாகரிகமா? ரைட். அதே ஜெயச்சந்திரன் சொல்கிறாரு, திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் எடப்பாடி என் கோஸ் எல்லாம் சிறைக்கு செல்வார்கள் என்று கனவு கண்ட திமுக தொண்டர்களில் அடியேனும் ஒருவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். ஜெயலலிதா ஊழல் பண்ணால் கருணாநிதி கண்டுக்க மாட்டாங்க, கருணாநிதி ஊழல் பண்ணால் ஜெயலலிதா கண்டுக்க மாட்டாங்க. சுடுகாட்டு ஊரை சுடுகாட்டு கூரை ஊழலில் ஜெயலலிதா கட்சிக்காரங்க பயங்கரமாக ஊழல் பண்ணாங்க, கருணாநிதி அப்படியே விட்டுட்டார். கொத்த கொப்பரை தேங்காய் கொள்முதலில் திமுக கருணாநிதி ஊழல் பண்ணார், ஜெயலலிதா விட்டுட்டாங்க. அப்படி தான் ஜாலியாக நாங்கள் அப்படியே ஊழல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போது என்ன பண்ணோம், இப்போ சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கு முன்னாடி அந்த பிஜேபிக்காரங்க யாராவது டெல்லியில் என்ன பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்டில் அவருக்கு பொன்முடி ஒரு கோடியே எழுபது லட்ச ரூபா தான் சொத்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்கிறது பொய் ஐயா, விஜிலன்ஸ் சரியாக விசாரிக்கலை, நீங்கள் இந்த சிபிஐ இல்லை என்ஐஏ வச்சு விசாரிச்சிங்கன்னா அவர் குறைந்தபட்சம் நூறு கோடி சேர்த்துருப்பாங்கிறது கண்டுபிடிச்சிடலாம். அதனால் இந்த விஜிலன்ஸ் விசாரிச்சிருக்க எல்லா கேஸையும் மொத்தமாக இருபத்தி ரெண்டு கேஸ் விசாரிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே இருபத்தி ரெண்டு மந்திரிங்க மேலே கேஸ் போட்டாங்க. அது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரு என்ஐஏ விசாரணைக்கு உத்தரவு சொல்லுங்க ஐயா. சிபிஐ விசாரணையெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா சிபிஐக்காரெல்லாம் எனக்கு என்னமோ சிபிஐ சரியாக தெரியல, இருந்தாலும் அதனால் என்ஐஏ ஓரளவுக்கு, இல்லைன்னா இடி அவங்கள வச்சாவது விசாரிக்க சொல்லுங்கள். இந்த லட்சணத்தில் நீதிபதிகளை நியமனம் செய் நியம நியமனம் செய்யும் மாநில சுயாட்சி அதிகாரத்தை கேட்க போகிறாங்களாம். ஏப்பா மாநில சுயாட்சி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாநில சுயாட்சி கேட்காதுங்க, தனித்தமிழ்நாடு கேளுங்க, திராவிட நாடு பேருன்னு கேளுங்க, பதவியை ராஜினாமா பண்ணுங்க, களம் இறங்குங்க. பிரபாகர் வேறு உயிரோடு தான் இருக்கிறாரு, அவர் உங்களோடு சேர்ந்துக்குவார், நெடுமாறன் தலைமையை தாங்குவார். நிறைய பேர் இருக்கிறாங்க, கவலையப்படாதுங்க. நீங்கள் பாட்டை அடித்து நொறுக்கி அகற்ற தமிழமே அமைச்சிடலாம். அப்புறம் நீங்கள் ஜட்ஜி நீங்களே வச்சுக்கலாம், நீங்களே கொள்ளடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். தயவுசெய்து அதை செய்யுங்க. உடனே தனித்தமிழ்நாடு கேட்டு பிரிஞ்சு அத்துக்கிட்டு போயிருங்க. என்ன இல்லைன்னா அப்போவாது அதெல்லாம் கிடக்கட்டும். மிஸ்டர் ஜெயச்சந்திரன் திமுக, தயவுசெய்து எடப்பாடி மேலே மிக உடனடியாக உங்கள் டாக்டர் மு கலைஞருடைய புத்திரன் ஸ்டாலினை ஒரு வழக்கு போட்டு உள்ள உள்ள சொல்ல சொல்லுங்கள். ஒரு பத்து நாளாவது ரிமாண்டில் இருக்கட்டும், அப்போ தான் சரிப்பட்டு வரும். ஜெய்ஹிந்த்.